VinayagarChaturthi க்கு பண்டிகைக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் Villupuram மாவட்டத்தில் புதிய வடிவங்களில் விநாயகர் சிலைகளின் தயாரிப்பு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான ஒரு சிறிய செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
பண்டிகை தமிழகத்தில் உற்சாகமாக கொண்டாடப்படுவது வழக்கம். நிகழாண்டில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி VinayagarChaturthi கொண்டாடப்பட உள்ளது. VinayagarChaturthi அன்று வீடுகளில் களிமண்ணால் செய்யப்பட்ட சிறிய அளவிலான விநாயகர் சிலைகளை வைத்து பொதுமக்கள் வழிபடுவர். இதுபோல காவல்துறையால் அனுமதி வழங்கப்பட்டுள்ள இடங்களில் குறைந்தது 3 அடி முதல் 15 அடி உயரத்திலான விநாயகர் சிலைகளை நிறுவி பூஜைகள் செய்து அந்தந்த பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் கரைப்பதும் வழக்கம். Villupuram மாவட்டத்தில் ஐயங்கோவில்பட்டு, சாலை அகரம், ராகவன்பேட்டை, கோலியனூர், அரசூர், கரடிப்பாக்கம், திண்டிவனம், ஓங்கூர், சித்தலிங்க மடம் போன்ற பகுதிகளில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிகளில் தயாராகும் சிலைகள் Villupuram மாவட்டத்திற்கு மட்டுமல்லாது சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. Villupuram மாவட்டத்தில் நிகழாண்டிலும் விநாயகர் சிலைகளின் தயாரிப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய வடிவங்களை அறிமுகப்படுத்துவது வழக்கம். அதன்படி நிகழாண்டில் பிரம்மோஸ் ஏவுகணை விநாயகர், கையில் வேலுடன் சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கும் விநாயகர், வலதுபுறத்தில் விநாயகர், இடதுபுறத்தில் முருகப்பெருமானுடன் நடுவில் சிவபெருமான் அமர்ந்திருக்கும் வடிவிலான சிவகுடும்ப விநாயகர், மலையை தூக்கிச் செல்லும் விநாயகர் போன்ற பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் தயாராகி வருகின்றன. சுமார் 2 முதல் 15 அடி உயரத்தில் இந்த சிலைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. மரவள்ளி கிழங்கு மாவு, காகிதக்கூழ், மோல்டிங் மாவு, காகித அட்டைகள், பேப்பர் மாவு போன்றவற்றை கொண்டு விநாயகர் சிலைகள் தயாராகின்றன. கடந்த ஆண்டு போலவே நிகழாண்டிலும் சிலைகள் தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்களின் விலை கணிசமாக உயர்ந்திருப்பதால் சிலைகள் தயாரிப்பதற்கான செலவும் அதிகரித்துள்ளது. இதனால் விநாயகர் சிலைகளின் விலையும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது என்கிறார்கள். 1 அடி, 2 அடி முதல் 15 அடி வரை பல்வேறு உருவங்களில் விநாயகர் சிலை செய்யப்பட்டு வருகிறது. இதில் குறைந்தபட்ச அடிக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு 250 ரூபாய், 500 ரூபாய், 750 ரூபாய், 7000 ரூபாய் மற்றும் 22,000 25,000 ரூபாய் வரை 10 அடி, 15 அடி உயரமுள்ள விநாயகர் சிலைகளுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
என்கிட்ட வந்து 750 ரூபா, 500 ரூபாலேருந்து 2300, 4500, 7000. அது பெரிய சிலை வந்து ஒரு 2000, 22,000, 23,000 பட்ஜெட்டு. ஒரு 10 அடி, 12 அடி, 13 அடி சிலைனா 22,000, 23,000 இது பண்ணுறாங்க. இந்த இப்போ கம்மியான ரேட்டுக்குன்னா செலவு இது பண்ணுவோம். வர கஸ்டமருக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கம்மியாகவே வியாபாரம் பண்ணி கொடுப்போம்.
தொடர்ந்து விநாயகர் சிலை அரசு நிர்ணயித்த விதியின்படி பேப்பர் கிழங்கு மாவு போன்றவை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்கு வண்ணங்கள் தீட்டுவது வாட்டர் பெயிண்ட் மூலமாக செய்யப்பட்டு வருவதால் இது எளிதில் சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் கடலில் கரையக்கூடியவையாக செய்யப்பட்டு வருவதால் அரசாங்கம், காவல்துறை இதுவரை எந்த தொந்தரவும் செய்யவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆமாம், பூராமே வந்து அரசுக்கு சம்மந்தப்பட்டது வந்து இப்போ பூராமே முக்கியமான பொருள் தான். பூரா வாட்டர் பெயிண்ட்டு தான், ஆயில் பெயிண்ட்டு எதுவுமே கிடையாது, வாட்டர் பெயிண்ட்டு தான். அதேமாரி வந்து கெமிக்கல் பொருள் எங்ககிட்ட எதுவுமே கிடையாது. பூரா பேப்பர் ஐட்டம் தான். பூரா தண்ணியில் பட்டோடனே சுத்தமாக கரைஞ்சிடும். பெயிண்ட்டு அதேமாரி வாட்டர் பெயிண்ட்டு தான். அது தயாரிக்கிறது வந்து பூராமே வந்து கிழங்கு மாவும் பேப்பர் ஐட்டம் தான். எங்ககிட்ட வந்து கெமிக்கல் பொருள் எதுவுமே கிடையாது. அரசுக்கு வந்து எந்த இது வரைக்கும் வந்து காவல்துறை அதிகாரம் அரசாங்கமோ எது வரைக்குமே வந்து இது வரைக்கும் சட்டப்படி எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாம் ஃப்ரீயாகவே. அதுக்கு முன்னாடி வந்து மீட்டிங் போட்டு கூப்பிடுவாங்க, போவாங்க, மீட்டிங் போட்டு பேசுவாங்க. எஸ்பி ஆஃபீஸில் வந்து கூட்டு வச்சு இதுதான் செய்யணும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு மீட்டிங் போடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் எதுவுமே எந்த ஒரு தடையும் இல்லை. காவல்துறை அதிகாரம் அரசாங்கமும் எந்த ஒரு தடையும் எங்களுக்கு இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்குது. கெமிக்கலுக்கு எதுவுமே நாங்கள் இது யூஸ் பண்ணது கிடையாது. வாட்டர் பெயிண்ட்டும் யூஸ் பண்ணது கிடையாது, கெமிக்கல் பொருளும் யூஸ் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் கரையை சம்மந்தம்.